Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா முளை கட்டிய கொள்ளு பருப்பு குழம்பு. முளை கட்டிய கொள்ளு கரு பருப்பு குழம்பை எப்படி செய்யணுங்கிறத தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க. இந்த குழம்பு செய்கிறதுக்காக முதல்ல பார்த்திங்கன்னா முளை கட்டிய கொள்ளு, அது வந்து நான் ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். அதையும் ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். அதோடு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெங்காயம், இதையும் இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து அஞ்சு பல் பூண்டு, அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒன்று சின்ன தக்காளி பழம், இதையும் இதோட சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக காயம், பெருங்காயம். இந்த பெருங்காயத்தை தட்டி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நமக்கு வந்து இது முங்கும்படியாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதை இனி குக்கரில் நாலு விசில் வச்சு வேக வைத்து எடுத்துக்கலாம். அதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேங்காய், சின்ன ஜீரகம், வெங்காயம், மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கரை பருப்பு அடுப்பில் வேக வைப்பதற்கு முன்னால் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்து நாலு விசிலுக்கு குக்கரை மூடி வேக போடலாம். ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் செய்துக்கலாம். பருப்பு வெந்திருக்காங்கிறத பார்த்துடலாம். இப்போ நமக்கு பருப்பு நல்லாவே வெந்துருச்சு. இருந்தாலும் நம்ம வந்து மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துக்கணும். அதுக்கு முன்னால் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இதில் பார்த்திங்கன்னா தேங்காய், சின்ன ஜீரகம், உள்ளி, அப்புறம் வந்து மஞ்சள் பொடி, அப்புறம் வத்தல் பொடி, இதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அப்போனா அந்த மசாலா இது கூட மிக்ஸ் ஆகி அந்த பருப்போட கொஞ்சம் லைட்டாக கொதிக்கணும். லைட்டாக சூடாக்கிவிடுவோம். இப்படி மசாலாவோட சேர்ந்து பருப்பு கொதிக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இனி நம்ம மத்து வச்சு, அதாவது இதை குக்கரில் என்ன பண்ணணும், இப்போ இதை வந்து மிக்சியில் சிலர் அரைப்பாங்க, அப்படி பண்ணக்கூடாது. இப்போ நம்ம மத்து வச்சு இப்படி மசித்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவு நம்ம வந்து மசிச்சா போதும். இனி வந்து இதில் வந்து நம்ம தேவைக்கு தண்ணி ஊற்றி அப்புறமா கொஞ்சம் உப்பும் சேர்த்து லைட்டாக கொதிக்க விட்டுடலாம். ரெடி ஆயிடுச்சு குழம்பு. வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு பருப்பு, நம்ம துவரம் பருப்பு சிறு பருப்பு போட்டு இப்போ செய்கிற மாதிரி கொள்ளு பருப்பு குழம்பு. இது ரொம்பவுமே கொதிக்க விடக்கூடாது, கொதிக்க விட்டால் கடுக்கும். இப்போ ஒரு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணலாம். தாளிக்கிறதுக்காக சின்ன ஜீரகம், கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, வத்தல்.
இது நம்ம தாளிப்பை இதோட சேர்த்துக்கலாம். முளை கட்டிய கொள்ளு பருப்பு குழம்பு ரெடி ஆகிட்டு. இது வந்து ஆக்சுவலாக வந்து மற்ற எல்லா பருப்புகளையும் விட இது டேஸ்ட்டாக இருக்கும். இதை வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.